இறைவன் நிச்சயமா சரணாகதி அடையோர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். நான் அனுபவ ரீதியா உணர்ந்த சில விஷயத்த சொல்றேன். சரணாகதி அடைஞ்சிடணும், நிச்சயமா மாற்றுவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. எப்பவுமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், எங்கேயோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு மூலையில் நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஒரு நாள் என் வாழ்க்கையும் மாறிவிடாதான் இயங்குற உங்களுக்காக தான் நம்ம அயராத உழைக்கிறோம். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். பணம் வந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்கிறது வேறு, ஆனால் சந்தோஷமாக இருந்தால் தான் பணமே வரும்ன்றது தான் உண்மை. சந்தோஷத்தை நோக்கி நாம் பயணம் செய்வோம். வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நோக்கி போகிறோம். ஒரு வருஷம் கொண்டாட்டம் பெரிய பிரம்மாண்டமாக இருக்க போதே அது கல்யாண பசுபதீஸ்வரருடைய அனுகிரகத்தால் இந்த வருடம் அந்த போட்டி மிகப்பெரிய சிறப்பான ஒரு, அதாவது நம்ம ஜோதிடத்துறையில் இருக்கோம், வாங்க யாகம் பண்ணுறேன், ஒரு 2,000 10,000 கொடுங்க, ராகுக்கு எது பூஜை பண்ணுறேன்னா நான் சொல்ல மாட்டேன். வாங்க ஜாலியாக விளையாடுங்க, உங்கள் லைஃப் நல்லா இருக்கும். கால் உடஞ்சி பெட்டில் படுத்துக்கின்னு இருக்கிற ஒருத்தனை நம்ம பேசுகிற அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சில் அவன் எழுந்து ஓடணும், ஸ்டிக் இல்லாமல். அதுதான் ஒரு ஸ்பீச்சு. அந்த தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கு தான் நம்ம இருக்கோம். நிச்சயமாக கொடுப்போம். இந்த வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்த யாராக இருந்தாலும் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கங்க. அனைவருக்கும் வணக்கம். sitharyugam நேயர்களே, ரொம்ப ஒரு முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். அதனால தான் இந்த வீடியோ வந்து வெளியே வந்து இயற்கை சூழலில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பௌர்ணமி மாதாந்திர சிறப்பு கூட்டம் ஆரம்பித்து ஒரு வருடம் பூர்த்தியாக போகிறது. அதாவது நம்ம ஒன்றாக இணைந்து கிரிவலம் வந்து அந்த மாதாந்திர சிறப்பு கூட்டம் பௌர்ணமி ஆன்மீக சொற்பொழிவு செய்ய ஆரம்பிச்சு, அதோ இப்போதான் ஆரம்பித்த மாதிரி இருக்கு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வருடத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் மாறி இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். இன்னும் நிறைய பேருக்கு இன்னும் மாற வேண்டியது எவ்வளோ இருக்கலாம், இருந்தாலும் அதுவும் மாறும். இறைவன் நிச்சயமா சரணாகதி அடையோர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். நான் அனுபவ ரீதியா உணர்ந்த சில விஷயத்த சொல்றேன். சரணாகதி அடைஞ்சிடணும், நிச்சயமா மாற்றுவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. எப்பவுமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், எங்கேயோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு மூலையில் நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஒரு நாள் என் வாழ்க்கையும் மாறிவிடாதான் இயங்குற உங்களுக்காக தான் நம்ம அயராத உழைக்கிறோம். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். இந்த ஒரு வருடம் பூர்த்தி வெற்றிகரமாக ஒரு வருஷத்தை நம்ம வந்து கொண்டாட போகிறோம். வருகின்ற 10ஆம் தேதி 7வது மாதம், அதாவது ஜூலை 10 வியாழக்கிழமை அன்று இந்த ஒரு வருட மாதாந்திர பௌர்ணமி கூட்டத்தை எப்படி நம்ம கொண்டாட போகிறோம்னா, எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, பெண்கள் எல்லாருக்கும் கோல போட்டி வைக்கிறோம். அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய போட்டிகள். மியூசிக்கல் சேரு, லெமனை கொடுத்து ஸ்பூனை வச்சு எடுத்துகிட்டு வர சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய கலை நிகழ்ச்சி போட்டிகளை வைக்கிறோம். யாருக்கு நம்ம மாதாந்திர சிறப்பு கூட்டம் வரவங்க எல்லாருமே போட்டியில் வந்து கலந்துக்கணும். அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம ஜாலியாக இருக்கிறோம், அவ்வளோதான். ஏன்னா நம்மளுடைய சந்தோஷத்தை தான் இறைவனும் எதிர்பார்க்கிறார். அதானே உண்மை. நம்ம சந்தோஷமாக இருந்தால் தானே. இத்தனை ஒரு வருஷமாக நம்ம ட்ராவல் பண்ணுறோம், ஒரு மாதம் சந்தோஷமாக இருப்போமே. அனைவருமே காலை 10 மணிக்கெல்லாம் வந்துருங்க. 5 பேர், அதாவது 5 பெண்கள் சேர்ந்த ஒரு டீம், ஒரு டீமாக விடுவோம். ஒரு கோலத்துக்கு வந்து 5 பெண்கள் விடுவோம். நீங்கள் வந்து யார் யார் 5 பேர் சேர்ந்து நீங்கள் ஒரு டீமாக கோலம் போட போகிறீங்கன்னு உங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து நேரடியாக கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஃபோனில் கூட தகவல் சொல்லிக்கலாம். அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். காலைல 10 மணிக்கு வந்துடணும். நீங்கள் கோலம் போடுறதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும். ஏன்னா என்னென்ன வேணும் என்ன வேணாம்னு எங்களுக்கு தெரியாது. கோலமாக ஒன்றா நாங்கள் தரலாம், மற்றபடி எதனா எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் எதனா கேட்டிங்கன்னா எங்களுக்கு தெரியாது. அதனால் கோலம் போட்டியில் கலந்து கொள்ள வேண்டிய பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துன்னு வந்துடுங்க. சார் கோலம் போடுறதுக்கு என்ன சார் மெட்டீரியல் வேணும், கோலமாக இருந்தால் போதும்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் எங்களுக்கு தெரியாது அதோடைய ஃபுல் டீட்டெயிலு. அதனால் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அப்புறம் நாளைக்கு வந்துட்டு எங்களை வந்து கலர் இல்லை கலர் மாவு இல்லைலாம் கேட்காதீங்க. கோலம் மாவு வேணால் தரோம். 5 பேர் ஒரு டீமுக்கு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 5 பேராக சேர்ந்து எத்தனை டீம் வரீங்களோ, ஒரு 50 பேர் இருக்கீங்கன்னா அது என்ன பண்ணுவோம், 10 டீமாக பிரிச்சுருவோம். 5 பேர் 5 பேர் 5 பேர் தனித்தனியாக ஒரு இடத்துல போடணும். அதன் பிறகு அந்த லெமன் இந்த ஸ்பூன், லெமனை வச்சு ஸ்பூனில் வச்சு நடக்க விடுவோம். அப்புறம் வந்து ஒரு கயிறில் வந்து பண்ணை கட்டி தொங்க விட்டு அதை எகிரி சாப்பிட்ற போட்டி. இதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்படியே ஒரு 30-40 வருஷத்துக்கு பின்னாடி போய் ஒரு பள்ளி பருவ வாழ்க்கையை அந்த ஒரு 4 மணி நேரம் நம்ம அனுபவிக்க போகிறோம். ஜாலியாக இருக்கணும், மக்கள் சந்தோஷமாக இருக்கணும். எப்பவுமே கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வேலை, அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டேன், இப்படிலாம் நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும். அவர்கள் எல்லாமே ஒரு 4 மணி நேரம் அனைத்தையும் மறந்து இன்பத்தில் திளைக்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் வருக, இறை அருள் பெறுக. அதாவது சார் நான் வந்து பௌர்ணமிக்கு வரமாட்டேன், ஆனால் உங்கள் ஃபாலோவரு, நான் வந்து இந்த போட்டியில் கலந்துக்கலாமா? தாராளமாக கலந்துக்கலாம். 100% தாராளமாக கலந்துக்கலாம். ஒரு சின்ன விண்ணப்பம் என்னென்னா, முடிந்தவரை யாரெல்லாம் போட்டியில் கலந்து கொள்ள விரும்புகிறீர்களோ ஒரு கால் பண்ணி ஆஃபீஸில் ஒரு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. இதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க, உங்கள் பேரை ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. எந்த போட்டின்றதையும் நீங்கள் கோலம் போட்டிக்கு மட்டும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. மற்ற போட்டிலாம் சார் நான் போட்டியில் கலந்துக்கிறேன்னு மட்டும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். எந்த போட்டின்றதை அங்கே வந்து டிசைட் பண்ணிக்கலாம் நம்ம.
கோலம் போட்டிக்கு மட்டும்தான் மெயின். ஏன்னா நம்மளுக்கு இடம் வேணும், டீம் வேணும். கோலத்துக்கு 5-5 பேராக பிரிக்கிறோம். அதனால் கோலம் போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய பெண்கள் மட்டும், தாய்மார்கள் மட்டும் நான் கோலம் போட்டியில் கலந்துக்கிறேன் சார் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. மற்ற சில போட்டிகளை கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க சார் நான் போட்டியில் கலந்து கொள்கிறேன் அப்படின்னு மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வசதிகள் நாங்கள் செய்யணும். இடத்த க்ளீன் பண்ணணும், எங்கள் டீம் மெம்பர்ஸை போட்டு ஒர்க் பார்க்கணும். இதெல்லாம் நிறைய வேலை இருக்குது. அதாவது நம்ம எப்பவுமே ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து இப்படியே சில நேரங்களில் நம்மளையும் நம்ம சந்தோஷமாக வச்சுருக்கணும். அப்போ தான் உடம்புல இருக்கக்கூடிய நிணநீரே அதிகமாக நல்லா சுரக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது பணம் வந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்கிறது வேறு, ஆனால் சந்தோஷமாக இருந்தால் தான் பணமே வரும்ன்றது தான் உண்மை. சந்தோஷத்தை நோக்கி நாம் பயணம் செய்வோம். வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நோக்கி போகிறோம். ஒரு வருஷம் கொண்டாட்டம் பெரிய பிரம்மாண்டமாக இருக்க போது அது கல்யாண பசுபதீஸ்வரருடைய அனுகிரகத்தால் இந்த வருடம் அந்த போட்டி மிகப்பெரிய சிறப்பான ஒரு, அதாவது நம்ம ஜோதிடத்துறையில் இருக்கோம், வாங்க யாகம் பண்ணுறேன், ஒரு 2 10,000 ரூபா கொடுங்க, ராகுக்கு எது பூஜை பண்ணுறேன்னா நான் சொல்ல மாட்டேன். வாங்க ஜாலியாக விளையாடுங்க, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். என்ன சார் நீங்கள் ஜோதிட ஃபீல்டில் இருக்கீங்க, ஒரு போட்டி வைக்கிறீங்க, எல்லாம் யாகம் தான் வைப்பாங்கன்னா, நான் வந்து எல்லா துறையும் மல்டி பர்பஸ் சொல்லுவாங்க. இப்போது சார்ஜர்னால் ஒரே சிங்கிள் ஒயர் வந்தால் ஒரு ஃபோனில் மட்டும் தான் போட முடியும். மல்டி சார்ஜர்னால் ஒரே ஒயரில் பல பின் வருமே. நாங்கள் யாகமும் பண்ணுவோம், ஆலய பணியும் செய்வோம், மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வும் ஏற்படுத்துவோம், இந்த மாதிரி ஒரு போட்டிகளை வச்சு ஜாலியாக இருப்போம். நம்ம வந்து ஒரு மல்டி டேலண்ட் பர்சன் மாதிரி நம்ம வந்து எல்லா துறையிலையும் நம்ம என்ன பண்ணுவோம், ஜொலிக்கணும். மல்டி டேலண்ட் பர்சன் சொல்கிறது என்ன கிடையாது, நம்மளை இந்த வீடியோ பார்க்குற எல்லாரையும் உங்களையும் தான் சொல்கிறேன். அப்போ நம்ம வந்து எல்லாத்துலேயும் ஜொலிக்கணும். சும்மா எப்பவுமே வந்து உட்காந்துன்னு பூஜை புனஸ்காரம் அப்படின்னு ஆன்மீகத்திலே போயிட்டு இருந்தோம்னா ஒரு லெவலுக்கு மேலே டிப்ரெஷன் அதிகமாகி மண்டை வெடிச்சிரும். கொஞ்சம் நம்மளை ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், ஹாப்பியாக இருப்போம், ஜாலியாக இருப்போம். இந்த போட்டியெலாம் நான் பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கேன். என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் எப்படி விளையாட போகிறாங்க, எப்படி நடக்க போகுது, எனக்கு ரொம்ப அந்த ஆவலோடு இத்தனை மாதம் கடந்ததை கூட எனக்கு தெரியல. இந்த மாதம் பௌர்ணமியை நான் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய நேயர்கள்லாம் எப்படி விளையாட போகிறாங்க, அதை நேரடியாக பார்க்க போகிறோமே, அதில் ஒரு ஹாப்பி இருக்கு. கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த சந்தோஷம் வராது. நிறைய பேர் வருவீங்க. நான் எதிர்பார்த்துருக்கேன் ஒரு சில பேர்லாம் இந்தந்த போட்டியில் நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு. ஆனால் இப்போ அதை சொல்ல மாட்டேன், பார்ப்போம் என்னுடைய கணிப்பு எப்படி இருக்குன்னு அன்னைக்கு சொல்கிறேன். ஆனால் அன்னைக்கு மாற்றி சொல்ல மாட்டேன், உண்மையை சொல்லுவேன்.
நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லாருமே அடுத்த கட்டம் போகணுங்க. ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் சாப்பிட்டோம் தூங்கணும் சத்தம்னு இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு இந்த பூலோகத்தை இந்த இயற்கைக்கு எதனா திருப்பி கொடுத்துட்டு போனோம். கை காது கண்ணு மூக்கு தொண்டெல்லாம் நல்லா கொடுத்து படைத்து கீழே அமைச்சிருக்கிறாரு. எவ்வளோ விஷயம் இந்த இயற்கை நம்மளுக்கு செஞ்சிருக்கு, நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு நம்மளே கேட்டுக்கணும். ரமண மகரிஷி மாதிரி நான் யார் அப்படின்னு கேட்டுக்கணும். அதனால் இயற்கைக்கு எதனா நம்ம திருப்பி செய்யணும். அட்லீஸ்ட் புலம்பாமல் கஷ்டப்படாமல் அன்னைக்கு ஒரு நாள் 4 மணி நேரமாச்சு நம்ம ஜாலியாக இருப்போமே. அனைவரும் வாங்க, எல்லாரும் ஃபோன் பண்ணி ஒரு கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. சார் நான் போட்டியில் கலந்துக்கிறேன் சார், என் பேர் ராஜா, திருவண்ணாமலை சார். சார் நான் போட்டியில் கலந்துக்கிறேன் சார், என் பேர் குமார், நான் கும்பகோணம் சார். இந்த மாதிரி வந்து ஒரு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஜாலியாக இருப்போம், ஹாப்பியாக இருப்போம். வாழ்க்கையில் நிச்சயமாக சொல்கிறேன், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு டெட்லைன்னு நினைக்கிற ஒருத்தனை ஜெயிக்க வச்சாதான் நான் உண்மையிலே ஜோதிடர், உண்மையிலே வாஸ்து நிபுணர். சும்மா வந்து ஏன்னா என்னைக்குமே ரிஸ்க் எடுக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய பயணமும் அதை நோக்கி தான் இருக்குது. முடியாத ஒருத்தனை, கால் உடஞ்சி பெட்டில் படுத்துக்கின்னு இருக்கிற ஒருத்தனை நம்ம பேசுகிற அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சில் அவன் எழுந்து ஓடணும் ஸ்டிக் இல்லாமல். அதுதான் ஒரு ஸ்பீச்சு. அந்த தன்னம்பிக்கையை கொடுக்கறதுக்கு தான் நம்ம இருக்கோம். நிச்சயமாக கொடுப்போம். இந்த வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்த யாராக இருந்தாலும் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, உங்களுக்கு இறைவன் கொடுக்கின்ற ஒரு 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 அனுபவ பாடமும் உங்களை செதுக்குகிறார், உங்களை பட்டை தீட்டுகிறார். ஒரு காலத்தில் நீங்கள் ஜொலிக்க போறீங்கன்னு அர்த்தம். என்னுடைய வாழ்க்கையுடைய சுயசரிதம் அப்படின்னு ஒரு விஷயத்த கூடிய சீக்கிரம் நான் வெளியிடுவேன். அன்னைக்கு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க எப்படி நான் எப்படி இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு. ஏன்னா எல்லாருக்கும் ஈஸியாக சொல்லிடலாம், சார் கஷ்டத்துலேருந்து வெளியே வாங்க ஜாலியாக இருங்கன்னு. நீங்கள் மனசுள்ள கேட்கலாம், சார் உங்களுக்கு வந்தால் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு. என்னுடைய சுயசரிதம் ஒரு நாள் தெரியும் போது நீங்கள் கண்டிப்பாக இன்னும் நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளே வரும்னு நான் நினைக்கிறேன். அனைவரும் வருக, இறையருள் பெறுக. கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் பௌர்ணமி என்று 10/7/2025 வியாழக்கிழமை காலை 10 மணிக்கெல்லாம் வந்துடுங்க. மதியம் ஃபுல்லாக ஸ்போர்ட் தான். 10 மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் போயின்னே இருக்கும். நீங்கள் எப்பவுமே 4 மணி 3:30 மணிக்கெல்லாம் தயவு செஞ்சு வராதிங்க, போட்டியில் கலந்துக்க முடியாது. அனைவரும் வருக, இறையருள் பெறுக என்று கூறி sitharyugam நேயர்கள் அனைவரையும் வருக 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 என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.